சிங்கம் மாதிரி இருப்போம். ஆனா உள்ள உள்ள பூனை நமக்கு தான் தெரியும். இது அப்ளை எவ்ரி ஒன் உள்ள பிரச்சனை. நாங்க உள்ள பூனையா இருப்போம். ஏன்னா இந்த டெவில் வந்து நம்ம கான்கர் பண்ணிடுவோம். இந்த டெவில் கான்கர் பண்ணா, ஆண்டுட்டானா, நமக்குள்ள ஆண்டுட்டானா நாங்க பூனையா தான் இருக்கணும். எப்படி பூனையா ஆக்குவாங்க? உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், உன்னால முடியாது, ஏன் திருப்பி திருப்பி ட்ரை பண்ற? உங்க வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்க, சொந்தக்காரன் சொல்லுவான், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்களா முடியாதுன்னு. இப்படி முடியாது முடியாது முடியாதுன்னு முடக்கி வச்சவங்க தான் இதுல பெரும்பான்மையானவங்க. Because we start to listen these people. ஏன்னா சக்சஸ் வந்தவன்ட்ட கேட்க மாட்டோம். ஏன்டா அப்பா ஏ லெவல் ஃபெயில் ஆனவன்ட்ட போயிட்டு ஏல எப்படி பாஸ் பண்ணு ஏன் கேட்குறீங்க? பாஸ் பண்ணிட்டு போய் கேளுங்க. அவன் சொல்லுவான் எனர்ஜியா. அவன் பாஸ் பண்ணி ஒரு டாக்டரா இருக்கணும், இன்ஜினியரா இருக்கட்டும், நல்ல பிசினஸ் மேனா இருக்கட்டும், அவன்கிட்ட போய் கேளுங்க நீங்க எப்படி பாஸ் பண்ணீங்க நீங்க அவன்கிட்ட. ஆனா நல்லா படிச்சு பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, அதுல 50% பேர் எஜுகேஷன்ல ஃபெயில் பண்ணிருப்பான். வாழ்க்கையை படிச்சிருப்பான். அப்ப இப்ப சிங்கம் மாதிரி வெளியே நிற்பான். நிறைய பேரை பாருங்க, அவன் உள்ள என்ன படிச்சாங்க என்னன்னு அறிங்க. இப்ப நிறைய பேர் என்ன, நாங்க உள்ள பூனையா இருப்போம், வெளியே சிங்கமா காட்டிட்டு இருப்போம். அப்ப எப்ப அந்த உள்ள பூனை இருக்கு தெரியுமா, உள்ள பூனைய வந்து சிங்கத்தை மாத்துறீங்களோ அன்னைக்கு தான் ரியல் லைஃப்ல ரியல் சக்சஸ் கிடைக்கும். அது வரைக்கும் ஏதோ ஒரு டெவில் உங்களுக்கு பின்னால வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான், உன்னால முடியாது, ஏன்டா ட்ரை பண்ற, நீ தானே சக்சஸ் ஆக மாட்டியே, எப்படி அதை உட்டச்சு வரணும். சிங்கம் has to come out. சிங்கம் has to come out. அதுக்கு டெஃபினட்டா இந்த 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 புத்தகம் எங்களோட கைடன்ஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமா உதவும். லைஃப்ல எதையும் படிக்கலாம். இப்ப யாரையும் அந்த ட்ரேடிங் எப்படின்னு போட்டுக்கலாம். ஜஸ்ட் இப்ப சொன்ன இவ்வளவு நேரம் சொன்னது தானே. Figure out who is doing a very good trading. சிங்கமா இவன் இருக்கான் ட்ரேடிங்ல, அவனை ஃபாலோ பண்ணுங்க. போய் பாருங்க என்னென்ன புத்தகம் இருக்கு, படிங்க. ட்ரேடிங்ல நல்லா செய்யணும்னா படிங்க. Nothing is going to happen. Don't think that உங்க சும்மா காசு கிடைக்கும்னு நினைக்க. You have to pay the price. அந்த எஃபர்ட்டை போடுங்க, கண்டினியூஸா படிங்க, ஃபெயில் விட்டாலும் படிங்க. If you really have a passion towards that, அப்பதான் அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். லாஸ்ட் வீக்ல வந்து ஒரு ட்ரேடிங் என் student is multi millionaire, is my student. போய் பார்க்க போறேன். ட்ரேடிங்லயே crypto king that guy, multi billion dollar வச்சிருக்கான். எந்த ஸ்டூடெண்ட் போறான். அப்ப அவனுக்கு அவன் ஏன்னா அவன் போற நேரமா அவனை நான் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறேன். எப்படி அந்த பில்லியனரை பார்க்குது, ஏன் அங்க போயிட்டு அவன் பூனையா இருக்கக்கூடாது. You get the point? I'm sending அந்த இன்னொருத்தனுக்கு அனுப்புறேன், ஒரு பில்லியனரை மீட் பண்றேன், அப்ப அனுப்புறேன். I want to make sure he is சிங்கம். புரியுதா என்ன சொல்றேன்னு? அந்த டீல் பேசுற இடத்துல நீங்க பூனையா இருந்தா எவன் உங்களுக்கு பிசினஸ் கொடுப்பான்?